திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தாலுகா புதுப்பாளையம் ஒன்றியம் நரசிங்கநல்லூர் ஊராட்சிக்கு உட்பட்ட ஏரிகளில் தொடர் மணல் கொள்ளை நடைபெறுவதாகவும், திருட்டுத்தனமாக ஏரியில் மணல் அள்ளப்பட்டு வருவதாகவும், இதை நேரில் பார்த்த சமூக ஆர்வலர் கா. சென்னகிருஷ்ணன் மற்றும் ஊர் பொதுமக்கள் தடுத்து நிறுத்த முயன்றதாகவும், இதில் 9க்கும் மேற்பட்ட வாகனங்களில் மணல் கொள்ளை நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் பல முறை அரசு அதிகாரிகளிடம் கூறியும் கண்டு கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. மணல் லாரியை தடுத்தபோது தொரப்பாடி இந்தியன் வங்கி அலுவலர் திரு ஸ்ரீராம் என்பவர் மணலை அள்ள அனுமதி வாங்கியிருப்பதாக கூறி பொதுமக்களை திசை திருப்பியுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தாலுகா புதுப்பாளையம் ஒன்றியம் நரசிங்கநல்லூர் ஊராட்சிக்கு உட்பட்ட ஏரிகளில் தொடர் மணல் கொள்ளையை அதிகாரிகள் உடனடியாக தடுத்து நிறுத்தும்படி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.